நம்மளை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் இல்ல, சினிமா நடிகர்களை நாம் உயர்வா பேசுவதில்லை, கமலஹாசன் உள்பட. அதாவது முதல் விளங்கிக்கிறணும், ஏன் பேசுவதில்லை என்று கேட்டா, அவர்களால் சமூகத்திற்கு கேடுதான் ஏற்பட்டிருக்கே தவிர ஒரு நன்மையும் ஏற்படவில்லை. அவர்கள் இந்த மக்களுடைய மூளையை மழுங்க செய்து நம்மளை ஒரு தவறான பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள், சினிமாவில் உள்ள ஒவ்வொருத்தரும் கோடி கோடியாக அவங்க சம்பளம் வாங்குறாங்க. ஒரு படத்துக்கு 1 கோடி 2 கோடி எல்லாம் வாங்குறாங்க. அதற்குரிய வரி அவர்கள் ஒழுங்கா கட்டுறாங்களா? கட்ட மாட்டாங்க. 1 கோடி ரூபாய் வாங்குவாங்க, உலகத்து நேர்மைன்னு சொல்லுவாங்க. சினிமாவில் உள்ளவர்கள் ஒழுங்கா வரி கட்டினாலே இந்த நாட்டினுடைய வறுமையில பாதி போயிரும். நம்ம வரியை சுமக்க வேண்டியது இல்லை. இவர்கள் ஒழுங்காக நீங்கள் வரியை கட்டுங்கள் கேமரா TV யில நமக்கு அறிவுரை சொல்லுவாங்க. இவர்கள் வரி கட்டுறதே இல்லை. ரஜினிகாந்துக்கு பாக்கி, கமலஹாசனுக்கு பாக்கி, பெரிய ஸ்ரீதேவிக்கு பாக்கி. அதே நேரத்தில் 50 காசு பாக்கி இருந்தா டெலிபோனை நம்ம பிடிங்கிட்டு போயிடுறோம், கரண்ட் பீஸ் அடிச்சுட்டு போயிடுறான். யாரு ஒரு மாசம் பில்லு கட்டலன்னா நமக்கெல்லாம். இந்த சினிமா நடிகர்கள் கோடி கோடியாக அவர்கள் சம்பாதிக்கிறாங்க. அவர்கள் தங்களை வளர்ப்ப சினிமாவுல தான் அவங்க ஏழை பங்காளர் நடிப்பாங்களே தவிர அவர்கள்ட்ட இருக்கிற அந்த பொருளாதார அளவுக்கு மக்களுக்கு நன்மை செய்ய மாட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கு செய்ய வேண்டிய வரியையும் செலுத்துவதில்லை. அரசாங்கத்துக்கு பெரிய துரோகம் செய்யக்கூடியவர்கள் என்பது நம்முடைய நடுநிலையை நீங்க செஞ்சாலும் உங்களுக்கு விளங்கும். ரெண்டாவது அவ்வளவு வெறும் பணம் பண்ணுவதுதான் அவர்களுடைய லட்சியம். நான் கேட்கிறேன், ரஜினிகாந்த் எவ்வளவு பெரிய ஆளு, வயசான ஒரு பெரிய மனிதன் அந்த ஆளு. கமலஹாசன் சின்ன பிள்ளை, வெடலை பிள்ளை இல்லை. இவ்வளவு ஒரு முதிர்ச்சி அடைந்தவர்கள் பெண்களை தங்களுடைய படங்களை எப்படி காட்டுறாங்க? எப்படி என்ன ஒத்துக்கிற முடியாத ஒரு அசிங்கமான முறையில க்ளோஸ் அப்ல தொப்புல மட்டும் காட்டுறான், அதுல அசிங்கமான முறையில காட்டுறான், டூ பீஸ்ல விட்டு ஆட விடுறான். பெண்களை ஒரு கவர்ச்சி பொருள் ஆக்கி ஆண்களை பார்க்க வச்சு சம்பாதிக்கணும். இவர் மட்டும் நடிச்சா பார்த்தாலாம் அவர்களுடைய எல்லா நடிகர்களுடைய படங்கள்லையும் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி, கொச்சப்படுத்துற மாதிரி தான் காட்சிகளை எடுக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு இதுலயும் அந்த நம்மளை சைக்காலஜிக்கலா வீழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது தப்பு இல்லை, நம்மளும் இப்படி நடக்கலாம், நம்மளும் இப்படி நடக்கலாம், நம்மளே இந்த ஈவ்டீசிங்கிறானே காலேஜில், அது எங்க இருந்து வந்துச்சு? சினிமாவில் கற்றுக் கொடுத்தது தானே, சினிமாவுல ஆரம்பிச்சதுதானங்க நம்மளும் செய்யணும்னு வந்துருச்சு. அந்த காலத்து படத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பொம்பளை 10 பேர் சேர்ந்து கிண்டல் பண்ணுவான். அதை ஒரு இதா உட்கார்ந்து நம்மளும் சேர்ந்து எல்லாரும் படிப்போம், பாக்குறோமா இல்லையா? ஒரு பொம்பளை போவா, 10-20 ஆம்பளை சேர்ந்து கிண்டல் பண்ணுவான், அவளும் அதை ஒத்துக்குருவாளாம். அப்படி காட்டுவான் அந்த காட்சியை. அவளும் ஒத்துக்கிற மாதிரி செல்லமா கோவிச்சுக்கிட்டு அப்புறம் அவளும் ஒத்து போற மாதிரி காட்டுவான். இது மெண்டலா நமக்கு என்னத்தை உண்டாக்கு, எந்த பொம்பளை போனாலும் நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு உண்டாக்குது இளைஞர்களுக்கு. அவன் ஈவ்டீசிங் பண்ணி அவன் சரிகாசாவும் அவளும் செத்து போயிட்டு இருக்கான், நீ பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் உண்டாக்குனது யாரு? இந்த சினிமா தான். இன்னும் சொல்ல போனா இந்த சினிமாவுடைய மாயையினாலதான் நம்ம இன்னைக்கு சிந்தனையை மழுங்கடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சினிமாவில் அம்புட்டு போய் நடக்கும் மேலை நாட்டையாவது ஒத்துக்கலாமுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சினிமாக்காரருக்கான இவன் அளவுக்கு நம்மளை கெடுத்தவன் யாரும் நம்பவே ஒரு கடுகளவு மூளை இருக்குன்னு நம்ப முடியாது. அந்த மாதிரி காட்சியெல்லாம் காட்டுறானா இல்லையா? அட எதிரி வந்து ஹெலிகாப்டர்ல போவாங்க, இவர் ஜீப்ல போய் பாஞ்சு ஹெலிகாப்டர் பிடிச்சுவாரு. இது என்ன நடக்குமா? நம்ம நம்பி விசில் அடிக்கிறோம். நம்மளை எப்படி ஆக்கிட்டான்னு கேட்டா, இருக்கிற மூளை யூஸ் பண்ணாம அதையும் ரசிக்கிற அளவுக்கு ஆக்கிட்டாரா இல்லையா? மாட்டு வண்டியில போய் ஜீப்பை பிடிச்சிருவாரு. அவன் ஜீப்புல ஓடுவான் இல்ல, இவர் கதாநாயகன் மாட்டு வண்டியில போவாரு. மாட்டு ஓடி போய் பிடிப்பாருங்க. கரெக்டா மாடியில இருந்து குதிப்பாரு, 8 மாடியில இருந்து. அவர் குதிக்கிற நேரத்துல கரெக்டா ஒரு வைக்க போற ஏத்திட்டு வண்டி கரெக்டா வரும். அதுல வந்து பொத்துன்னு விழுவார் கரெக்டா. இதுல எந்த உலகத்தில் நடக்குது? ஒரு மனுஷன் 25 பேரை பந்தாடுவாரு. அவன் அருவாளை வச்சிருப்பான், கத்தியை செயினை வச்சிருப்பான், ஒண்ணு மேல படாது, இவர் மேல படவே படாது. இவர் வெறுங்க வச்சு இப்படிம்பாரு, இங்கிட்டு பத்து விழுந்துருவான், இப்படிம்பாரு, இங்கிட்டு பத்து விழுந்துருவான். அப்படி சொல்லும் போது நான் சொன்னேன், இங்க ரஜினிகாந்த் வேணா கூட்டிட்டு வாங்கப்பா, ஏன் கிட்ட நிக்க விடுங்க, நானும் அவர் அடிக்கிற அவர் என்ன எடுக்கிறது பாக்குமான்னு கேட்கிறேன். இதான் அவர் சொன்னது. இந்த மாதிரி உதாரணம் சொல்லி காட்டிருக்கிறேன். கமலஹாசன் சொல்ல முடியாது, கொஞ்சம் வாட்ட சட்டமான ஆளு, அதுக்காக நான் சொல்லல, வேற அளவுக்கு சொல்லலாம். அதானே தவிர இதுக்கு தான் நான் சொன்னேன், இதுக்கு தான் நான் சொல்றேனே தவிர, நடிகர்கள் நான் கேட்கிற எந்த ஒரு வீரன் இருக்கட்டும்ங்க, பெரிய கிங்காங்க எடுத்துக்குவோம், தாரா சிங் எடுத்துக்கிடுவோம், ஒரு நேரத்துல 10 பேர் அடிக்க முடியுமா? எவனாலே முடியாது, எவனாலே முடியாது. எவ்வளவு பெரிய முகமது அலி கிளையை கொண்டு வந்தாலும் சரி, மைக் டைசனை கொண்டாந்து நிப்பாட்டாலும் சரி, ஒரு நேரத்துல வந்து 10 பேர் அடிக்கிறது முடியாது. ஒருத்தன் ஒரு ஆளை சமாளிப்பான், 2 பேர் சமாளிப்பான், 10 பேர் சேர்ந்து பிடிச்ச அப்படி அமைக்கிட்டான்னு சொன்னா கபடியில பாக்குறீங்கல்ல, ஒரு ரம்மு காம்புனான 2 பேர் காலையும் காலையும் முடிச்சான்னா ஒண்ணும் செய்ய முடியாது, பெரிய வீரரா இருந்தாலும் சரி. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை கற்றுக் கொடுக்காம நம்மளை கிறுக்கனாக்குறானா இல்லையா? நம்ம அம்புட்டு பெரிய பைத்தியக்காரனாக்கி அவனை வீரன் நினைக்க வைக்கிறான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்டா, இந்தியாவிலே பெரிய வீரர் யாருன்னு கேட்டா கமலஹாசன், விஜயகாந்த், ரஜினிகாந்த், இவர்கள் எல்லாம் பெரிய வீரர் இந்தியாவிலேயே. அவர்கள் மாதிரி வீக்கானவர்கள் யாரும் கிடையாது. எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் அவங்கள்ட்ட உண்டு. உடல் ரீதியா மேக்கப் போட்டு வேணா காட்டலாமே தவிர, என்ன சண்டை காட்சி சண்டையா பிடிக்கிறான், அவ்வளவு ஏமாத்தான். இப்படிமா இன்னைக்கு போதும் இதுன்றுவான். இப்படிங்கிறது மட்டும் ஒரு நாளைக்கு சண்டை காட்சியில, அடுத்த நாளைக்கு வந்து அப்படிமா, அது ஒரு நாளைக்கு எடுப்பான். இவன் உழுவுறது ஒரு நாளைக்கு, ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இவன் அடிச்ச மாதிரி காட்டி கொடுவான். மேல கூட படாதுங்க, இப்படின்னு வரும். இவ்வளவு தூரம் இருக்கு கேமரா கோணத்துல இது பட்ட மாதிரி காட்டுவான். இப்படியுமா இவ்வளவுதான், அவன் கீழே விழுந்துருவான். கீழே உழுவணுங்கிறது அவன் சொல்லிக் கொடுக்கப்பட்ட போதனை, காசுக்காக வேண்டி. அதுக்குள்ள அடிபட்டு உழுவுறது இல்ல, இப்படி கொண்டு வருவார், நீ விழுந்துடணும். ஒரு 7 தடவை சொல்லி கொடுத்து இவன் குத்தி அந்த கீழே உழுவுற காட்சியை ஒரு 25 தடவை எடுப்பான். சூட் ஆகாது. 26 தடவை எடுத்தவன தான் ஓகே ஆகும். இப்படி எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு வேகமா படத்தை ஓட விட்டு நம்ம எல்லாரையும் கிறுக்கனாக்கி போடுறாங்க 3 மணி நேரம். அந்த வைத்தறிச்சல்ல ஒரு கலாச்சாரத்தை கெடுக்கிறாங்களே, ஏமாத்துறாங்களே, ஹீரோவாகிறாங்களே, பெரிய தலைவர் நினைக்க வைக்கிறாங்களே, தலைவருடைய தகுதியை அப்படிங்கிற ஒரு இதுல தான் நம்ம செஞ்சோமே தவிர, மற்றபடி நம்முடைய பார்வையில எம்ஜிஆர்ல இருந்து சிவாஜில இருந்து கமலஹாசன்ல இருந்து ரஜினிகாந்த்ல இருந்து சினிமா துறையில உள்ள எல்லாருமே அரசாங்கத்தை ஏமாத்தி கொண்டுதான் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இனிமே இருப்பார்கள். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இதான் நம்ம பார்வை. இது சொல்ற தப்பா? ஒரு தவறு செய்கிறவர்களை தாட்சணியம் இல்லாம விமர்சிப்பது என்பது Islam கற்றிருந்த பண்பாடு தான். அதுக்கு தான் விமர்சிக்கிறோம்.